வணக்கம். Makkal ullam channel சார்பாக நேயர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கம். அதாவதுங்க, நான்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்டா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா ஆங்கிலம் வந்து இப்போ அது முதன்மொழி மொழியாக இருக்குது. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் தமிழ் தான். அதாவது தமிழில் வரும், சயின்ஸு இயற்கைன்னு வரும், அது தமிழில் வரும், வரலாறு, புவியியல், இது மாதிரி எல்லாமே தமிழில் வரும். ஒரே ஒரு இது மட்டும் தான், இது தான் இங்கிலீஷ்னு இருக்குது, அது மட்டும் இங்கிலீஷில் வரும். ஏதாவது ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி அதெல்லாம் வந்து தமிழில் தான் வரும். எல்லாமே தமிழ். இங்கிலீஷ் ஒன்று தான், மேக்ஸும் தமிழ் தான். மேக்ஸ் கூட இங்கிலீஷில் எந்த வார்த்தையுமே வராது. இந்த ஃபார்முலாஸ் மட்டும் தான் போட்டிருப்பான், அது கூட இங்கிலீஷில் வராது. எல்லாமே தமிழ் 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 தமிழை படிச்சுட்டு இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு கார்பரேஷன் டேக்ஸி வருது அப்படின்னா அது இங்கிலீஷில் தான் வருது மெசேஜ். அதை நம்ம படிக்கிறோம், மீனிங் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா தமிழே விளையாடிட்டோம் நம்ம. Tamil Tamil, maths Tamil, science Tamil, சயின்ஸ்னால் இயற்கை, அதில் புவியியல் அப்படி இருக்கும். அப்புறம் வரலாறு என்ன ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி அது இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதெல்லாம் தமிழில் தான் ஃபுல்லாக. அப்போ தமிழையே படித்து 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 நமக்கு இந்த ஆங்கில நாலேஜ் வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. படிக்கலாம், ஃபுல்லாக படிக்கலாம், யாருன்னா பேசினா புரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வர இங்கிலீஷ் வந்து அந்த மெசேஜ் .com இந்த கம் அந்த கம்னு போட்டு வச்சுருக்கானுங்க. அது எப்படி நம்ம உள்ளே போய் பார்க்கணுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா படித்தது ஃபுல்லாக தமிழ். இப்போ இங்கிலீஷ் மீடியம் வந்துட்டு எல்லாமே இங்கிலீஷில் வருது. அதனால் ஆட்சி மொழியும் அதான் இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனீங்கன்னா ஃபைலே இங்கிலீஷ் தான் க்ரியேட் பண்ணுறாங்க, தமிழில் பண்ணுறது கிடையாது. ஆனால் ஆட்சியாளர்கள் பேசும்போது தமிழ் தமிழ் தமிழ்ன்றாங்க. அவங்களுக்கு என்னத்த தமிழ்னு தெரியலையே, அவங்களுக்கு ஒன்றும் புரியலையே. பேசுகிறது மட்டும் தமிழ். மற்ற டிரான்ஸ்லேஷனுக்கு அவங்க அசிஸ்டன்ட் வச்சுக்கிறாங்க, படித்த பையனை கூட. அவன் படிச்சுட்டு மீனிங் சொல்கிறான்னா அதை வச்சு இவங்க தமிழில் பேசுகிறாங்க. இவங்களுக்கு வர ஃபைல்ஸு, இவங்களுக்கு வர மெசேஜ் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் வரும். இவங்க ஒரு அசிஸ்டன்ட் வச்சுப்பாங்க அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு. அது இவங்களே அதை படிக்க முடியாது. அதனால் ஒரு அசிஸ்டன்ட் வச்சுட்டு டிரான்ஸ்லேஷன் மூலயமா தமிழை பேசுவாங்க வெளியில். இப்போ இங்கிலீஷ் தான் முதன்மை மொழி. என்ன இப்போ வர பசங்கள்லாம் வந்து இன்னொரு மொழியை கற்றுக்குங்க, ஏதாச்சும் ஒரு மொழியை கற்றுக்குங்க. ஏன்னா எங்கள் டூர் போகிறீங்கன்னா அங்கே பேசலாம், இல்லை எங்கன்னா ஜாபுக்கு போகிறீங்க, அங்கே போனாக்கா நீங்கள் பேசலாம். ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட சாப்பாடு வேணும் அப்படின்னாக்கா அந்த மொழியில் கேட்கலாம். நம்ம நாங்கள் தான் எங்களை வந்து போட்டு தமிழ் தமிழ் தமிழ்னு அழுத்தி என்ன அந்த காலத்துலலாம் அடிக்கடி ஹிந்தி போராட்டம் நடத்துவாங்க. சவுத்தில் போயிட்டு ஹிந்தியை அழிப்பாங்க. ஏறி சவுத்து மேலே ஏறி ஹிந்தியை அழிப்பாங்க. என்னடா ஏதோ அழிச்சுட்டு இருக்காங்களே, ஒன்றும் புரியாது எங்களுக்கு, ஏதோ அழிக்கிறாங்க போகிறோம் அப்படின்ட்டு. அது ஜிலேபி மாதிரி கூட கிண்டல் பண்ணுவாங்க. இன்றைக்கி அதுதான் மெயின். ஏன்னா கிட்டத்தட்ட 35% வடநாட்டுக்காரங்க இங்கே வந்துட்டாங்க, வேலை செய்கிறாங்க. அவங்க பேசுகிற மொழி ஹிந்தி தான். அது நமக்கு தெரியல. ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட கஷ்டமாக இருக்குது, எல்லா இடத்துலையும் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்குங்க, உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து மோஸ்ட்லி இங்கிலீஷ் அண்டு இன்னொரு மொழி ஹிந்தியாக இருக்கட்டும். இந்த கல்வி அமைச்சர் பையன் படிக்கிறான் பாருங்கள், அந்த மொழி ஃப்ரெஞ்ச் மொழி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், எல்லா மொழியும் கற்றுக்குங்க, நல்லது. ஒரு கேரளாவுக்கு போயிட்டீங்க, அந்த மொழி தெரிஞ்சால் தானே உங்களுக்கு நல்லது. அதில் ஒரு கேரளாவில் தங்கியிருக்கீங்க, ஒரு லெட்ரு வருது மலையாளத்தில், நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அது தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகி போச்சு. அதனால் இந்த மொழி அந்த மொழி இல்லைங்க, எல்லா மொழியும் கற்றுக்கினா தான் இனி வந்து நம்ம பசங்கள்லாம் பிழைக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம பசங்க படிக்கும் போதெல்லாம் இப்போ இங்கிலீஷில் தான் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் சேர்த்து விட்டா இங்கிலீஷ் ஃபுல்லாக தரவாக தெரியுது. அது அவங்க லைஃப்பை தள்ளிட்டு போயிடுறாங்க. நான் இங்கிலீஷ் மீடியம் சாராக சேர்த்து விட்டோம் நம்ம, அதனால் அவங்க லைஃப்பை. ஆனால் இப்போ வரும்போது இன்னொரு மொழிங்கும் போது கற்றுக்கணும். வர ஜென்ரேஷன் அந்த மொழி தெரிஞ்சால் தான் எல்லா இடத்துலையும் வேலை செய்ய முடியும். நாடு எங்கே போகுதுன்னு தெரியல. அதாவது மக்கள் மீது வரி சுமத்தி அந்த வரியில தான் இன்னைக்கு இந்தியாவே போயின்னு இருக்கு. இவங்க வந்து அரசாங்கம் ஒரு இடத்துல முதலீடு போட்டு அந்த முதலீடு மூலயமா மக்கள் வரி பணத்தையே முதலீடாக போட்டு எங்கேயாச்சும் அதன் மூலயமா லாபம் இது அரசாங்கம் நடத்தினா ரொம்ப சந்தோஷம். இவங்க அதே எதுவும் பண்ணுறது கிடையாது. நலத்திட்டங்கள், மருத்துவமனை கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேன்னு சொல்லிட்டு மக்கள் வரி பணத்தை எடுத்து பயங்கரமாக செலவு பண்ணுறாங்க. ஏன் மக்கள் வரி பணத்தில் ஏதாச்சும் ஒரு மூலதனம் பண்ணுங்க, அதில் லாபம் வரும் இல்லையா? நீங்களே ஏதாச்சும் தொழில், அந்த பணத்தை தொழில் கூட ஏதாச்சும் செஞ்சு நிறைய பேர் வேலை வாய்ப்பு கொடுங்க, லாபம் வரும் இல்லையா? அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட வரியை வாங்கி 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 ஒரே வரி, எல்லாத்துக்கும் வரி. இன்னும் ஒன்றே ஒன்று தான் வரி போடலைங்க, வாக் டேக்ஸ். நடக்கிறதுக்கு மட்டும் வரி போடல. அதை நடந்தால் கால் பாதம் தான் தேஞ்சு போகுது. என்ன செப்பல் போட்டுக்கிறோம், செப்பல் தான் தேஞ்சு போகுது, ஆனால் தரை தேயலை. இப்போ வீக்கெல்லாம் போகும்போது அதுக்கு ரோட் டேக்ஸ் போடுறாங்க, ஏன்னா தரை தேஞ்சு போதான். அதனால் டயர் தேஞ்சு போகிறது தெரியல அவங்களுக்கு, தரை தேஞ்சு போகுது சொல்லிட்டு ரோட் டேக்ஸ் போடுறாங்க. ஆனால் மனுஷனுக்கு வாக் டேக்ஸ் மட்டும்தான் போடல. வருங்காலத்தில் அதையும் போட்டுருவாங்க. தயவுசெய்து இத்தனை பேரும் என்னென்ன மொழி படிக்க முடியுமோ படிங்க, படிங்க. அது உங்கள் ரைட்ஸ், உங்கள் உரிமை.
அரசியல் சட்டத்திலலாம் அப்படி கிடையாது. நீங்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா மொழியும் படிங்க. நன்றி. இதில் வந்து அரசியலை திணிக்காதீங்க. தயவுசெய்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை கருதி எங்கே போனால் வேலைக்கு போகலாம், எங்கே போனால் வேலைக்கு செய்யலாம். இன்றைக்கி அப்படி தான், இங்கே தான் வேலை கிடையாது, எல்லாம் இங்கே வந்துட்டான். நம்ம இங்கேருந்து வெளியே போனால் தான் வேலை, நம்ம இங்கே வேலை கிடையாது. ஏன்னா எல்லாம் இங்கே வந்து பூந்துட்டாங்க. அவங்கள நம்ம வெளியே அனுப்ப முடியலையே, அனுப்ப முடியாது. அப்படி சட்டம் கிடையாது. சட்டம் இவங்க அதெல்லாம் ஏற்றவே இல்லை. அதனால் எல்லா மொழியும் கடிங்க. இந்தியாவில் எங்கன்னா போய் வேலை செய்யலாம், சரிங்களா? அதனால் அனைத்து மொழியும் கற்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.